ஹாய், வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்? எங்களோட வீட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, ஒரு அழகான ஒரு இடம் உண்டு.
Hello.
அதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்தான் போட்டு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு. முன் முதல் இந்த இந்த இடமெல்லாம் வந்து கிரவுண்டாக தான் இருந்தது. இப்போ எல்லா இடம் வீடு வீடு இருக்கிறபடியாக பார்க்க வடிவாக இருக்குது. உங்களுக்கு நடக்கிறது நடப்பாதையும் இருக்குது. ஓகே ஓகே இப்போ வாங்க நாங்கள் போய் உங்களுக்கு மற்ற மற்ற பில்டிங்களையும் அந்த மரங்களையும் நல்ல இடங்களையும் தண்ணி ஓடுறதுகளையும் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம். நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்கள். இது ஒரு இது இது ஒரு வீடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் முன்னால் ஒரு கிரவுண்ட் இருக்குது, சின்ன பிள்ளைகள் விளையாடுறது. இங்கால இவ்வளோ நேரம் காய்ச்சி நான் இது ஒன் பண்ணலையோ? இல்லை இல்லை ஓகே. ம் இது முன்னால் ஒரு கிரவுண்ட் உண்டு பாருங்க, சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்குது. இந்த அங்கால ஒரு பில்டிங் இருக்கு பாருங்க, இன்னும் நல்ல நல்ல ஒரு பில்டிங் உண்டு. என்ன இது இதுக்குள்ள வந்து இப்போ வெதர் நல்ல வெதர்ன்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து விளையாடுங்கள் கொள்ளுங்கள் எல்லாம் செய்யுங்க. நாங்களும் வருவோம், வந்து இதில் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட சேர்ந்து நாங்களும் விளையாடிட்டு அப்புறமா அப்படியே வீட்டை போவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பில்டிங். இந்த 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 பில்டிங்கை பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய பில்டிங் வந்து. அடுத்தது இந்த பக்கம், இது அதுக்கு அடுத்தது பில்டிங். ஆனால் இது அங்கேருந்து பார்க்கும்போது பார்க்க வடிவில்லாமல் இருக்கும். ஆனால் இது கிட்ட வந்து பார்க்கும்போது தான் நல்ல அழகா இருக்குது, இது வடிவாமல் இருக்கும். நல்ல ஒரு இடம் பார்க்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஒரு முதியோர் இல்லம், முதியோர் இல்லம் இருக்குது. அதையும் ஒருக்கா காட்டுங்க அந்த முதியோர் இல்லத்தை.
Oh, deze was heel groot.
இந்த வீடும் அழகா இருக்குது பார்க்க, அதுவும் அழகா இருக்குது.
Nu.
இதெல்லாம் கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் பண்ணுற இடம். இங்கே பார்த்தீங்களா, நல்ல ஒரு இடம் உண்டு, அழகா இருக்குது, நல்ல பச்சை பச்சை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு அழகு, அதுக்கு அடுத்த ரோட்லேயும் நல்ல அழகா இருக்கு.
Oh, ja,
இந்த லைன்ல மரங்கள் வச்சுக்காங்க பாருங்களேன், எப்படி இருக்கு அந்த மாதிரி கிட்ட போய் இருக்கணும் போல இருக்குது.
ja,
இந்த ஒரு சைக்கிள் இருக்குது, சைக்கிளை பாருங்களா. ஆஹ் இதெல்லாம் வந்து எங்கட பக்கம்லாம் இப்படி கிடையாது. ஆனால் இங்கே தான் இப்படி இருக்கு. இந்த புள்ளிகளை ஏற்றி புள்ளிகளை இதுக்குள்ள வச்சுட்டு ஆஹ் ஏற்றி கொண்டு ஸ்கூலுக்கு எங்கேயாவது கூட்டிக்கொண்டு போவாங்க.
ja. What?
ஆஹ்
What you do?
அப்புறம் இஞ்சால பாருங்க, நல்லா பூ மரம் பூவே தெரி பூவே தெரியுது இல்லை, மரம் பூத்து கிடக்கு.
La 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 La.
இது பாருங்க, இதுவும் ஒரு இது வந்து ஒரு பெரிய கிரவுண்ட்.
Hoe gaat ik daar dan van?
நின்று எங்கட அடுத்த ரோட்டு எங்கட பக்கம் அந்த அதால ஒரு ரோட்டு நடப்பாதை, இது ஒரு ரோட்டு.
Hè? Ik ben
இதான் முதியோர் இல்லம் இந்த இருக்கிறது. இந்த பக்கத்துல எனக்கு பின்னுக்கு இருக்கிறது ஒரு முதியோர் இல்லம். இதெல்லாம் வீடுகள் ஆக்கள் இருக்கிறது.
Dit kan stay. Hier.
ஆஹ் முதியோர் இல்லத்தை பார்த்தாலும் நல்லா அழகா இருக்குது.
Ik heb de boom gooien.
ஆஹ் வயசு போன ஆக்கள் இருக்கிறது.
Voor de dag. Is goed.
அடுத்தது இஞ்சால அந்த இடத்துகளை பாருங்க, நல்லா அழகா இருக்குது. இந்த இதையும் நல்லா பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்குது. அந்த அந்த லெவலுக்கு அப்படியே மரங்களை வச்சு இருக்கிறது. ஆஹ் மற்றது இன்னொன்று காட்ட மறந்துட்டு, இந்த ஆக்கள் வந்தாங்கன்னு சொன்னா முன்னால அந்த வாங்குமாய் கதிரியல் போட்டியாங்க, அதுல இருக்கலாம். இருந்துட்டு பிள்ளைகள் விளையாடுறத பார்த்து கொண்டிருக்கலாம். பார்த்து கொண்டு இருந்தா அது வந்துட்டு விரும்பினாக்கள் கோப்பி இல்லாட்டி இந்த பிளேன் டீ இதுகளை கொண்டு இதில் வச்சு குடிச்சு கொண்டு ஃப்ரெண்டுகளோட கதைச்சி வச்சு போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கம் உங்க இந்த சைக்கிள் பாருங்க, சைக்கிள் நம்மள நிறைய அடிக்கிறேன்.
Mario!
இங்க ஃபேமஸ் என்னன்னு சொன்னா சைக்கிள் தான். எல்லாருமே சைக்கிள் தான் கூட ஓடுவாங்க. காரெல்லாம் வீட்டுல இருக்கும், எங்கேயும் குடும்பத்தோட போறதா மட்டும்தான் கார்ல போவாங்க. மற்றபடி எல்லாருமே சைக்கிள் தான். சைக்கிள் நல்லது தானே, உடல் பயிற்சி. ஓ இந்த இருக்கு, இதுல ஹாய் அடிக்கலாம், இப்படி காலை விட்டு சாஞ்சிட்டு இருக்கலாம், இப்படி இருக்கலாம்.
Waar ben je, buddy?
சூப்பராக இருக்குன்னு பார்க்க அழகா இருக்கு.
Buddy? Waar ben jij?
இப்படி வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படி வந்து பிள்ளைகளை பார்க்கலாம்.
Waar heb je gelopen? Buddy? Waar ben jij?
பிள்ளைகளை என்ன செய்யுது இதுலேருந்து இதில் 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 உட்காந்துட்டு இப்படி இருந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருந்தேன்.
Hallo? Ik ben Ik kom maar nieuw.
இந்த பில்டிங்கையும் பார்த்தாலே பொழுது போயிடும்.
Ik kom maar
இதை பார்த்து பார்த்தே இருக்கலாம். ஆனால் எத்தனை ரூம் இருக்கட்டு பார்க்கலாம்.
kwijt.
இதை பாருங்களேன், எத்தனை பில்டிங் பார்ப்போம், எண்ணி பார்ப்போம்.
Dus ga een nieuwe pakken.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்பது மாடி.
Hier. Stay.
நல்லா இருக்கு.
Hey,
ஓகே, வாங்க அடுத்த பக்கம் காட்டுறோம்.
deze, deze
அஸ்வின் வாங்க வாங்க மாடு.
Huh? Gaan we de up, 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 up,
ஓகே, ஆ ஓகே சரி வாங்க. இவர் தான் என்னுடைய மகன். வாங்க. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அஸ்வின்?
up, up,
எங்கே போகிறோம்? இல்லை இப்போ அஸ் ஆப்பிள் போம் மரத்தில் வந்து ஆப்பிள் காய்க்காது. ஏண்டா அது வந்து இப்போதான் பூ வரும் நினைக்கிறேன்.
up, up. Waar ben jij?
எட்டாம் மாதம்தான் ஆப்பிள் பறிக்கலாம்.
We wachten op.
அப்போதான் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும்.
Is de overkom.
ம் இப்போ இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல இதான் கா கார் போகிற இது.
Dus wij moeten lopen, lopen, lopen.
இதில் வந்து பின் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
Naar de up,
இது அடுத்தது இங்கே இங்கே பாருங்க, இது தண்ணி பார்த்தீங்களா?
de river. A ball, up a ball,
தண்ணி.
இது அந்த எங்க பார்த்தாலும் இங்க வந்து எல்லாமே ஒரு கான் மாதிரி ஒன்று விட்டுருப்பாங்க.
Daar, een boom. Een boom.
இந்த தண்ணியில ஓடுறதுக்கு ஆஹ் செய்யறதுக்கு தான் நிறைய நிறைய பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, வீடு தண்ணிக்குள்ள வீடு கட்டியாங்க எப்படின்னு வேற. அது சைட்ல மரங்கள், சைட்ல மரங்கள். இவிடத்தை நல்லா கூலா இருக்குது, கூலிங்கா இருக்குது. என்ன அந்த இணலுக்கு இருக்கக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியில இந்த காத்து வந்து தண்ணியில பட்டு அந்த விழுந்து எங்கள்ல படும்போது கூலிங்கா இருக்கு, கூலிங்கா இருக்கு.
Eh?
Ashwin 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 நிறைய கூட வாங்க. இங்க இருங்க, பாதுகாப்புக்கு மரம் எல்லாம் வச்சுக்காங்க. இந்த மரத்தை பார்த்தா ஒரு எங்களை ஊர்ல ஒரு நறுவலி மரம் பண்ணுவீங்க, அது மாதிரி தண்ணி இருக்கு பார்க்க. நான் வந்த புதுசுல அப்பதான் நினைச்சேன்னா இது அதான் மரம் பார்த்தேன் இங்க.
Welke kant moeten we naar op een boom?
ஆஹ் அப்புறம் இது வந்து இப்ப நாங்க எங்க போறோம்னா
Welke kant moeten we naar op een boom? Jawel hoor.
மெயினுக்கு வந்துட்டோம்.
Jawel.
மெயினுக்கு வந்துட்டோம். மெயினுக்கு வந்து அங்கால கார் போய் கொண்டிருக்கு.
Ik
இது நடப்பாதை, இதால நாங்க நடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் எங்களோட மகனோட இவரும் தான் சேர்ந்து வர. இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்த போய் உங்களுக்கு ஒரு இடத்தை காட்ட போறோம். லைன்ல ஒரு சேமான சே ஒரு லைனுக்கு மரம் வச்சிருக்காங்க. அது ஒரு குட்டி குட்டி மரம். அதை நான் உங்களுக்கு காட்ட போறேன். அதுக்காக தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இந்த வழியாக பாருங்க, கார் போய் கொண்டு. அப்புறம் என்னட்டு சொல்றது, என்ன சொல்றது, ஆஹ் இந்த லைன்ல எல்லாம் அப்பிள் வச்சிருக்கோம்னு பார்த்தா இல்லை. ஆனா அடுத்த அடுத்த ரோட்ல தான் அந்த அப்பிள் மரங்கள் இருக்குது. அது வந்து அந்த காய்க்கிற நேரம் தான் போய் பார்க்கணும். பார்த்தா தான் அது நல்லா காட்டுறது.
Hier is
ஆஹ் இந்த ஆஹ் இந்த வழி தான், இந்த வழி தான், இந்த வழி தான் வாங்க.
de andere வழி.
இது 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 இந்த வழி,
அந்த அந்த வழியில போவேன்.
அடுத்த வழி இல்லைப்பா, இதுதான். இத இந்த இடத்தை தான் நான் காட்டணும் இருந்தேன்.
அம்மா அம்மா அம்மா
என்னடா முதியோர் இல்லத்துக்கு பக்கத்துல, அது முன்னுக்கு, இது பின்பக்கம், பின்புறமா.
அம்மா அம்மா
இதுல வந்து ஒரு மரங்களை பாத்தீங்கன்னா சும்மா ரெண்டு சைட்டுக்கு வச்சு சின்ன ஒரு நடப்பாதை ஒன்று வச்சிருக்காங்க.
Deze is het.
இடையில புல்லுகள். அந்த நடப்பாதை ஆஹ் அந்த நடப்பாதையில நிறைய ஒரு என்ன மரம் சொல்ற, ஒரு சவுக்கு மரம்.
Deze wil ik zeggen. Deze is een schot heb ik gevonden.
ஆனால் சவுக்கு ம இந்த சவுக்குல ஆஹ் என்ன மூங்கில் மரம் மாதிரி.
Dit is een schatkist. Ik heb een schatkist gevonden.
ஆனால் அது மூங்கில் இல்லை. பா தூரத்துல இருந்து பார்க்கும்போது மூங்கில் மாதிரி தான் இருக்கு, மூங்கில் மாதிரி தான் இருக்கும்.
Schatkist.
அப்புறம்
Ik
பாருங்க, இந்த மரத்தை காட்டுறதுக்காக தான் நான் அரை வருஷம் இன்றைக்கு வெளிக்கிட்டதே உங்களுக்கு. ஆஹ் இது வந்து குளிர் காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இலை கூட எரியாது. மரம் சும்மா அந்த மொட்டை அடிச்ச மாதிரி மரம் இருக்கும். அந்த மரத்துல ஒரு இலை எரியாது. ஆனா இந்த நேரம் மரம் ஃபுல்லா என்னன்ட்டு இப்படி வருதுன்னு தெரியல, அந்த அழகா அப்படியே இந்த இதா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன சொல்றது, இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதானே? ஆஹ் அங்கால இருக்கா காட்டுங்க மரத்துகளை பார்க்கட்டும். இங்க பாருங்க, இது என்ன, இதுக்கு பேரும் தெரியாது, இது என்ன மரம்னு தெரியாது. இங்கே உள்ள மரத்துகளுக்கு என்ன பேர் என்னன்னு தெரியல. என்ன நிறைய மரங்கள் இருக்கிறபடியா தெரியாது என்ன மரம், அது இவங்களுக்கு தான் தெரியும். இப்போ பாருங்க எப்படி கண்டு நான் முன்னுக்கு போறேன். உங்களுக்கு என்ன உங்களுக்கு மரம் காட்டுற மண்டத்துக்காக தான் நான் முன்னுக்கு போறேன். பாருங்க மரத்தை எப்படி கண்டு. நீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க இதை பார்த்துட்டு என்ன எங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்க. ஆனா எனக்கு இந்த இடத்துல வரும் இது வந்து ஒரு என்னன்னு சொல்ற ஒரு சின்ன ஒரு நடைபாதையும் தான் சைக்கிள் போறதுக்கு செய்திருக்காங்க.
Rode bloemen.
இதால கூடுதலா Cycle ஆட்கள் நடந்து போவாங்க.
Kijk, deze bloem. Dit is haar.
அதான் பெருசா நடமாட்டம் இல்லை இந்த பகுதி.
Maar
இதான் பாருங்க, இதான் நான் சொன்னேனே ஒரு முதியோர் இல்லம், அது இதுதான்.
de koolboom weer.
இது பின்புறம், நம்ம அப்பதை காட்டினது முன்புறம்.
Altijd.
அப்ப இஞ்சால இஞ்சாலையும் நல்லா இருக்கு.
En
ஆனா இதுலயும் தண்ணி இது ஓடுற மாதிரி வச்சிருக்காங்க.
dus ik denk, dat is helper, helper, helper.
இதுலயும் ஒரு வாய்க்கால் உண்டு இதுல. மற்றது இஞ்சாலையும் ஒரு பாதை, பாதையில தண்ணி ஓடுறது. இந்த தண்ணி வாரத்துக்கு ஒரு இடம்.
Zo. Weg.
ஆஹ் அந்த அதுக்குள்ளால இருந்து அந்த கழிவு தண்ணியை இதுக்குள்ளால போறதுக்கு.
Dit toch.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆ இதான் அந்த பாருங்க, இதுல ஒரு அப்புள் மரம் வச்சுக்காங்க.
Zeker. Doei.
அதுல அந்த வயசு போனாக்கள் உட்கார்ந்துட்டு பேசி கொண்டிருக்கிறாங்க இருக்கிறாங்க.
Dit is dat
மற்றது அவங்கள காட்டையில காட்டையில தானே.
En ik de uit.
ஆஹ் அப்புறம்
Dit. Waar? En nu moet ik over.
தாய்மாரு வச்சு பார்த்தா எந்த பிரச்சனை, உம் அவ்வளவுதான்.
Hmm.
என்ன செய்யற, எல்லாம் ஒரு வயசு குறிப்பிட்ட வயசு வந்தா எல்லாருமே அதுக்கு தான் போக வேண்டியது.
Kortboom is daar.
பார்த்தீங்களா மரத்தை எப்படி? ஆஹா, இதுலயே ஒரு டான்ஸ் ஆடணும் போல இருக்குது.
Appa, weet je wat de boom? Kortboom.
அழகா இருக்கு.
Appa, deze kortboom. Deze is een kortboom.
யா,
Een kortboom. Niet een palmboom, maar kortboom.
இப்ப இப்ப நாங்க ரோட்டுக்கு வந்துட்டோம்.
Ja, dus kan
நாங்க இப்ப ரோட்டுக்கு வந்துட்டு இப்ப இதுதான் எங்களோட மெயின் ரோட். இது இதெல்லாம் நாங்க போக்குவரத்துலாம் வச்சு போவோம் கூடுதலா.
Stop, stop. Aber daar komt de fiets.
செய்வோம், கடைகளுக்கு போவோம்.
Oh my god, wat is dat?
இதுல ஒரு super market நம்பிக்கை, அதுக்கு போவோம்.
Maar zeker.
அதுக்கும் போயிட்டு இங்கே வருவோம்.
Een auto, auto.
okay Okay, நாங்கள் மக்களே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இனி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
En nu.